இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Chennai, Kanchipuram, Vellore, திருவள்ளுர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்க வாய்ப்புள்ளதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைட் அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நிலக்கடலையில் புகையிலை வெட்டுப்புழு தாக்கம் தென்பட வாய்ப்புள்ளது. இதை கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறி ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைக்கவும். ஏக்கருக்கு ப்ளூபென்டிமைடு இருபது டபிள்யூஜி நூற்று இருபது கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். உளுந்து விதைப்பு செய்யும் விவசாயிகள் விதைப்புக்கு முன் ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் பத்து கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். கத்தரியில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பிபிஎஃப்எம் நுண்ணுயிர் உரத்தை இலை வழி தெளிப்பதன் மூலம் பூக்கள் உதிர்வதை தடுத்து காய்களின் தரம் உயர்த்துவதுடன் எண்ணிக்கையை பெருக்கலாம். தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையின் வாழையில் பனாமா வாடல் நோய் மற்றும் நூற்புழு தாக்குதலை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பேசில்லஸ் சப்டிலஸ் ஒரு கிலோ மற்றும் பேசில்லோ மைசிஸ்லி லேசினஸ் ஒரு கிலோ என்ற அளவில் நடவு செய்த இரண்டு, நான்கு மற்றும் ஆறாவது மாதத்தில் வேர் பகுதியில் இட்டு நீர் பாய்ச்சவும்.